பிள்ளைய பத்து மாதம் சுமக்கிறதுக்கு அந்த தாய் ஃபஸ்ட்டு மந்த்லேருந்தே அவ படக்கூடிய அந்த பாடு இருக்குல்ல, அந்த கஷ்டம் இருக்குல்ல, அது வந்துட்டு யாராலையும் சகிக்க முடியாது, யாராலையும் உட்கொள்ளவும் முடியாது. நீங்கள் உடனே கேட்கலாம், அது அவங்களோட கடமை. சரி, ஓகே, அது அவங்களோட கடமை. பிள்ளையான உங்களோட கடமை என்ன? பத்து மாதம் அவங்க சுமந்தாங்கன்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அத்தனை வருஷமும் அந்த பெற்றவங்களை நீங்கள் சுமக்கணும். அவங்கள ஒரு பாரமாக நினைக்காதீங்க, சுமையாக நினைக்காதீங்க, சரியா? அவங்கள ஒரு பொக்கிஷம் மாதிரி, ஒரு கிடைக்காத ஒரு கிடைக்காத ஒரு பொக்கிஷம் அவங்க. அந்த அப்பா அம்மாங்கிற அந்த ஒரு பொக்கிஷம் வந்துட்டு யாருக்குமே கிடைக்காத ஒரு பொக்கிஷம். அதை வந்துட்டு கையாளியதுக்கு நீங்கள் வந்துட்டு ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஒரு நேர சாப்பாடு பாசமாக கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் காலடியில் கிடந்தது மாதிரி உங்கள் மடியிலே இருப்பாங்க, சரியா? ஏன்னா நமக்கு பசிக்கும் போது அவங்க சாப்பாடு தரல, பசி இல்லாத போதே நமக்கு பசிக்கும்னு சொல்லிட்டு அந்த பசி உணர்ந்து தந்தவங்க. ஆனால் இன்னைக்கு அந்த பெற்றவங்களோட நிலைமை என்னன்னு தெரியுமா? அங்கங்கே அவங்க வந்துட்டு அலைஞ்சிட்டு திரியிறதும் ஒரு வேளை சாப்பாடுக்காக கையேந்திர நிலைமை. அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு யாருமே அனுப்பாதீங்க, ஓகேவா?